ஒரு ஆணும் பொண்ணுக்கு வந்து கல்யாணத்தில் வந்து லேட்டாகவே இருக்குது. பொருத்தம் பார்த்துட்டே இருக்கிறாங்க, வரன் அமையவே மாட்டேங்குது. ஒரு பொண்ணுக்கு வரன் மாப்பிள்ளை பையன் வரன் பார்த்துட்டே இருக்காங்க, எந்த வகையிலுமே செட் ஆகாமல் போகுது. ஒரு பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டே இருக்காங்க, அது எந்த வகையிலையுமே செட் ஆகாமே போயிட்டு. சரிங்க, பொருத்தம் பார்க்குறேங்க, ராகுக்கு தோஷம் இல்லை, திசா சந்தி இல்லை, இருபத்தி ஏழு லட்சத்துக்கு விலங்குகள், மரம், பால் உள்ள பால் இல்லாத மரம், தொடை ரச்சு, ஏறு ரச்சு, இறங்கு ரச்சு, இதெல்லாம் பார்த்து இப்போ வந்து சிங்கம் மானை சேர்த்த முடியாது. சிங்கம் மாடு, பசு மாடு, இந்த மாதிரி எருமை மாடை கூட சேர்த்த முடியாது. சிங்கத்து கூட அடிச்சிடும், பெண் சிங்கம் அடிக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்து இருபத்தி ஏழு லட்சத்துக்கு விலங்கு என்ன, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம பொருத்தம் பார்க்குறோம், பொருத்தம் மூ குறிக்கிறோம். திசா சந்தி இருக்குதா, அஞ்சாம் இடம் குழந்தை பாக்கியம் எப்போ, ஏழாம் இடம் என்ன இல்லை, இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக பார்த்து தான் நம்ம பொருத்தம் குறிக்கிறோம். பொருத்தங்கிறது ஈஸியான மேட்ரு கிடையாது. சாதகம் பார்க்குறத விட பொருத்தம் பார்க்குறது தான் ரொம்ப கஷ்டம். கடுமையாக கடுமையானது பொருத்தம். சாதகம் பார்க்குறத விட பொருத்தம் பார்க்குறது தான் ரொம்ப கடுபடி கடுமையாக இருக்கும். அது பார்க்க தேடுறது. இருபத்தி நட்சத்திர விலங்கு என்ன, மரம் என்ன, பால் உள்ள மரமா, பால் இல்லாத மரமா, ஏறு வச்சு, இறங்குற வச்சு, தொடை வச்சு, இதெல்லாம் மெயினாக வந்து பார்க்கணும். திசா சந்தி இருக்குதான்னு பார்க்குறோம். திசா சந்தினா ஒருத்தருக்கு வந்து திசை ஸ்டார்ட் ஆகிருக்கும், ஒரு திசை ஒரு முடியும் வரும், அது ரெண்டும் திசை இருக்கும். ஒரு வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் முடிகிற மாதிரி இருக்கும், அது திசை சந்தியாக வந்துடும். அப்போ இடையில என்ன, செவ்வாய் இருக்கா இல்லையா, ரெண்டு நாலு ஏழு எட்டு பண்ணல செவ்வாய், ரெண்டு நாலு ஏழு எட்டு பண்ணல ராகு கேது, இதெல்லாம் இருக்கா இல்லையா, இதெல்லாம் வந்து கூர்மையாக பார்க்குறோம். எல்லாமே ரெடி பண்ணுறோம். ஆனால் எல்லாம் பார்க்குறோம், எல்லாம் பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறோம். இதில் வந்து இன்னொரு முக்கியமான இது இருக்குது. இவ்வளவும் நல்லா இருக்குது, செவ்வாய் இல்லை, ராகு கேது இல்லை, திசா சந்தி இல்லை, விலங்குகளை நல்லா இருக்குது, பொருத்தம் நல்லா இருக்குது. பொருத்தம் வந்து இப்போ பாருங்க, பத்து பொருத்துக்கு எட்டு பொருத்தம் ஒம்பது பொருத்தம் இருக்குது, நல்லா இருக்குது. குழந்தை பாக்கியம் அஞ்சாம் இடம் வந்து நல்லா இருக்குது. அஞ்சு கூடை வந்து லக்னாதிபதி அஞ்சில் போய் உட்காந்துருக்காரு, குழந்தையும் இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி வருது. இவ்வளவும் பார்த்து ஆனால் வரன் செட் ஆகாமையே போகும். வரன் தேடிக்கிட்டே இருப்பாங்க, வரன் செட் ஆகாது, மனம் உடஞ்சி போயிடுவாங்க, மன விரக்தியில் தான் வந்து நிற்பாங்க. என்னங்க எங்கள் பொண்ணுக்கு இன்னுமே வரன் செட் ஆக மாட்டுது, எங்கள் பையனுக்கு வரன் செட் ஆக மாட்டுது, இப்படியே வருவாங்க. பாருங்கள், திசா சந்தி இல்லை, ராகு இது இல்லை, செவ்வாய் இல்லை, அஞ்சாம் இடம் சுத்தமாக இருக்குது, ஏழு நல்லா இருக்குது. ஏழு தான் சிக்கல். இப்போ ஏழு நல்லா இல்லை, ஏழாம் இடத்துல சூரியன் சூரியன் இருந்து லக்கணத்தை பார்த்தாலோ, சூரியன் வந்து சந்திரனை பார்த்தாலோ ஏழாம் பார்வையாக, இப்போ லக்கணம் லக்கணத்திலே லக்கணம் ராசி ஒன்றா விழுந்துருக்குது. ஏழாம் இடத்துல சூரியன் வந்து அது நேர் பார்வையாக வந்து சூரியன் லக்கணத்தை ராசியை பார்த்தாலோ லேட்டாகுங்க. இவ்வளவும் பார்த்துட்டு இந்த ஒரு விஷயத்தினால லேட்டாகும் கல்யாணம். அதை தெளிவாக பார்த்து பண்ணிக்க. வாழ்க்கை வளமுடன்.